திருச்செந்தூர் முருகன் ஆசியோடு எல்லோரும் நலமுடன் வாழ நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி சரவணபவ பரணி பாரதியும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள் அனைவருக்குமே. அதே மாதிரி நம்முடைய Barani Astro world YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் தின வாழ்த்துக்கள். உங்களுடைய இல்லங்கள் அனைத்துமே மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் அனைத்துமே நிறைஞ்சி விளங்கணும் அப்படின்னு நான் திருச்செந்தூர் முருகனை மனசார வேண்டிக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய வீடு கட்டுறவங்க என்ன ஒரு ஆப்ஷன் அப்படின்னா, நான் வீடு கட்டினதுக்கு அப்புறம் பண வருவாயில் தான் நிறைய பிரச்சனை, கடன் ரீதியான பாதிப்பு அப்படின்னு எல்லாத்துடைய மனக்குமரல். அப்ப அவனுடைய மனக்குமரலுக்கு தகுந்தாற்போல் ஒரு வீடியோ பதிவு. புதுசா வீடு கட்டுறவங்கள்ட்ட பழசா வீடு கட்டினவங்க எல்லாருமே இதை நீங்க நல்லா ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு அற்புதமான வீடியோ. அதாவது வீடு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, பஞ்சபூதங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இதன் அடிப்படையில தான் இந்த வீடு அப்படிங்கக்கூடிய இயக்கமே இருக்கு. அப்ப இந்த பஞ்சபூதங்களுக்கு உண்டான அனைத்து சக்திகளும் நம்ம வீட்டுக்குள்ள வரணும் அப்படின்னா அதுக்கு தகுந்தாற் போல் நம்ம வீட்டை அமைக்கணும். அப்ப எப்பயுமே இன்னைக்கு பார்க்கக்கூடிய டைட்டில் என்னன்னா, பல லட்சங்களை பணங்களை நம்ம வீட்டுக்கு வரவழைக்கக்கூடிய வாஸ்துவுடைய ரகசியம் என்ன அப்படின்னா, கண்டிப்பா வேலைக்கு போனா பணம் தான் வரணும் அப்படிங்கிறது ஒரு லாஜிக்கா இருந்தாலும், அந்த வேலைக்கு போய் சம்பாதிச்ச பணத்தை நாலு காசு வந்தாலும் அதை நம்ம மிச்சம் பண்ணக்கூடிய ஒரு தகுதி நம்ம இருக்கக்கூடிய வீட்டுக்கு வேணும். அதாவது வாஸ்து அப்படிங்கிறது ஒன்றுதான், ஆனா அந்த வாஸ்துவுடைய பழகுன விதம், பழகுன சொல்றவங்களுடைய விதங்கள் வேணுமானால் மாறுபட்டிருக்கலாமே தவிர, ஆனா வாஸ்து கண்டிப்பாக உண்மை. வாஸ்துடைய பலன்கள் துல்லியம். ஆனா சொல்லக்கூடியவர்களுடைய புரிதல் அவர்களுக்கு தகுந்தாற் போல் இருக்கும், அவ்வளவுதானே தவிர வேற ஒண்ணும் இல்லை. இப்ப நம்ம நடைமுறையில அனுபவம் எப்பயுமே சொல்றாங்கல்ல, அனுபவம் தான் ஒரு நல்ல மிகப்பெரிய ஒரு ஆசான். அப்ப அந்த அனுபவத்தோடு தான் நம்ம ஒரு விஷயத்த பேசணும். அப்ப எல்லாருமே வீட்டுல இந்த நிலத்தை, நீரை, நெருப்பை, காற்றை இது எல்லாமே கரெக்டா ஃபிட் பண்ணிடுறாங்க. இந்த ஆகாய தத்துவத்தை மட்டும் விட்டுடுறாங்க. இதுல நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் எப்பயுமே இடத்துக்கு தகுந்தாற்போல் மாற்றங்கள் அடைந்து கொண்டே இருக்கும். புரிஞ்சுக்குங்க, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், காற்று வரைக்குமே அதனுடைய எண்ணங்கள் போயிட்டே இருக்கும். ஆனா ஆகாயம் அப்படிங்கிறது மட்டும், அந்த தத்துவங்கள் மட்டும் ஒரே இயக்கத்தோட தான் இருக்கும். எந்த சூழ்நிலையிலையும் அதனுடைய மாற்றங்கள் மாறவே மாறாது. அப்ப ஒரு வீட்டுல நம்ம ஆகாய தத்துவத்தை சரியா அமைக்க கிட்டத்தட்ட இன்னைக்கு காலகட்டத்துல ஒரு 100க்கு ஒரு 40% தான் ஓரளவுக்கு பண்றாங்க. மிச்சம் யாருமே பண்றதில்லை. அதனாலதான் அவங்க பல லட்சங்களை இழந்துடுறாங்க. சம்பாதிக்கிறத அவங்களால பண்ண முடியல. அப்போ ஒரு வீடு அப்படின்னா நீங்க பாத்துக்கங்க, எப்பேற்பட்ட ஒரு ஃபிளாட் வாங்கினாலும் இப்படி ஒரு ஃபிளாட் ஒன்று வாங்குறீங்கன்னா அப்ப பல லட்சங்களை முதல்ல வரவழைக்கணும் அப்படின்னாவே முதல் தரத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்புள்ள ஒரு இடம் அப்படின்னா இந்த வடக்கு கிழக்கு அப்படிங்கக்கூடிய இடங்கள் வந்து மிகப்பெரிய பணவரவுக்கு உண்டான இடம். இப்போ வந்து பண வரவுக்கு உண்டான இடம். அப்ப வடக்கு மேல தெற்கு, அதே மாதிரி இப்படி கிழக்கு. அப்ப கிழக்கு பார்த்த மனையும் வடக்கு பார்த்த மனையும் பணவரவுக்கு சாதகமா இருக்குதுன்னு ஏன் எல்லாம் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா, இந்த நவகிரகங்கள்ல கிழக்கு பகுதியில தான் வந்து நம்மளுக்கு பண வருவாயை, அதாவது தேவைக்கு தகுந்தாற்போல் பண வருவாயை தரக்கூடிய கிரகமான சுக்கிரன் கிழக்கு திசையில் இருக்கிற ஒரு காரணத்தினால கிழக்கு மனையை அதிகமாக தேடுகிறார்கள். வடக்கு பக்கம் இருக்கக்கூடிய தெய்வங்கள் குரு பகவான். அப்ப குரு பகவான் பல லட்சங்களை தாண்டி கோடிகள் புரளக்கூடிய ஒரு கிரகம். அப்ப குரு பகவான் பல லட்சங்களை தாண்டி கோடிகளை கொடுக்கறதுனால வடக்கு பார்த்த பிளாட்டை அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. இதுதான் காரணம். கிழக்கு வடக்கு மனையை ஏன் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா, அந்த கிரகத்துடைய காரகத்தன்மை அதிர்வு அலைகள் நம்மளுக்கு வீட்டுக்கு வரும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மனையை தேர்ந்தெடுக்கிறாங்க. இதே தெற்கு பார்த்த மனையை மேற்கு பார்த்த மனையை ஏன் வந்து ஒரு நிறைய பேர் மிகப்பெரிய தொழிலதிபர்கள் எல்லாம் பார்த்துக்குங்க, மிகப்பெரிய தொழில் நிறுவனத்துல ஒரு நிறைய நிறுவனத்தை வச்சு நிறைய பணம் காசு சம்பாதிப்பாங்க. ஒரு தொழில் நிறுவனம் சார்ந்த ஒரு முன்னேற்றத்துக்கு போறவங்க எல்லாம் மேக்சிமம் தெற்கு பார்த்து மேற்கு பார்த்து அதிகமாக வச்சிருப்பாங்க. ஏன்னா தெற்கு மேற்கும் அப்படிங்கிறது சனி, அதே மாதிரி செவ்வாய். அப்ப செவ்வாய்ங்கிறது ஒரு தைரியத்தோடு செயல்படக்கூடிய விஷயம். சனினா நல்ல உழைப்பு, ஆட்கள் நல்லா அமையக்கூடிய அமைப்பு. அப்ப இந்த தெற்கு மேற்கும் தொழில் நிறுவனங்களுக்கும் தொழில் சார்ந்த அமைப்புகளுக்கும் இந்த மனையை வந்து தேர்ந்தெடுத்தா சிறப்பு. அப்ப நம்ம எந்த ஒரு வீடு கட்டினாலுமே இங்க பாருங்க, இது ஒரு பிளாட், ஒரு 60க்கு 40ன்னு ஒரு பிளாட்டுனா எந்த ஒரு வீடு முதல்ல நீங்க கட்டுறீங்கனாலும் முதல்ல இந்த அடிப்படையான விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க. எப்பயுமே வீட்டை வந்து இதுதான் வீடுனா வீட்டை சுத்தியுமே எப்பயுமே காலி இடம் போடணும். வீட்டை சுத்தியுமே எப்பயுமே காலி இடம் போடணும். காலி இடம் போடணும்னா தெற்கு மேற்கும் குறைந்த காலி இடமும் வடக்கும் தெற்கும் அதிக காலி இடமா விடணும். ஏன் அப்படின்னா இந்த பஞ்சபூதங்கள்ல நிலம், நீர், நெருப்பு, காற்று மாறக்கூடியது. ஆகாய தத்துவம் என்பது ஒரே நிலையாக இருப்பது. அப்ப ஆகாய தத்துவம் வீட்டுல எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, நீரை வந்து தென்மேற்க நில தத்துவங்கிறோம், நீரை வந்து வடகிழக்கு தத்துவங்கிறோம், நெருப்ப அக்னி தத்துவங்கிறோம், தென்கிழக்க வாயு மூலைய நம்ம காற்று தத்துவங்கிறோம். ஆகாய தத்துவம் என்பதுதான் உங்களை பாதுகாக்கக்கூடிய முழு சக்தி. அதாவது ஒரு வீட்டை காக்கக்கூடிய முழு சக்தி, அந்த வீட்டில் உள்ளவர்களை அனைவரையுமே பாதுகாக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்கும்னா ஆகாய தத்துவத்துக்கிட்ட மட்டும்தான் இருக்கும். அது மாறவே மாறாது. அப்ப ஆகாய தத்துவத்தை யார் ஒருவர் சரியாக பஞ்சபூதங்கள்ல நாளை அமைச்சிடுறாங்க, ஆகாய தத்துவத்தை அமைக்காதனாலதான் நிறைய பேர் தோத்து போயிடுறாங்க. அப்ப அந்த ஆகாய தத்துவம் என்றால் என்ன? ஆகாய தத்துவம் என்பதுதான் காம்பவுண்ட். அதாவது காம்பவுண்ட்னா நம்முடைய பாதுகாப்பு அரண். நம்ம உடம்புல எலும்பு சதை இருந்தாலும் நம்முடைய பாதுகாப்பு அரண் எப்படி தோல், அது மாதிரி நம்முடைய பாதுகாப்பு அரண்ங்கிறது ஆகாய தத்துவம். அதாவது காம்பவுண்டு, வீடு, இந்த இதற்குள் சுற்றி வரக்கூடிய இந்த அனைத்து பகுதிகளுமே பாதுகாப்பு அரணாக இருக்கக்கூடிய இந்த காம்பவுண்ட் பகுதிகள் தான் ஒரு ஆகாய தத்துவம். இந்த ஆகாய தத்துவத்தை யார் ஒருவர் சரியாக பயன்படுத்துகிறார்களோ, மற்ற பஞ்சபூதங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று இதெல்லாமே செயல்பட்டாலும் இந்த ஆகாய தத்துவம் அந்த வீட்டுல செயல்படும் பொழுது அந்த வீட்டுல ஒரு முழு வாஸ்துப்படி அமைப்புகளை மன நிறைவா கொடுக்குது. அப்ப எப்பயுமே ஒரு வீடு நல்ல வீடா, வீட்டுல ஒரு செல்வத்தோட செழிப்போட இருக்கிறாங்களா அப்படின்னா முதல்ல ஒரு வீட்டுக்கு வெளிச்சம் தேவை, ஒரு வீட்டுக்கு காற்றோட்டம் தேவை. அப்ப இந்த வடக்கு கிழக்கு அப்படிங்கக்கூடிய அந்த வடகிழக்கு மூலையில தான் நம்முடைய காந்த சக்திகளுடைய அந்த சூரிய அலைக்கதிர்கள் வடக்கு கிழக்குல தான் ஃபுல்லா வரும். அப்ப நம்ம வீட்டுல முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு வடக்கு கிழக்க மிகப்பெரிய அளவுக்கு காற்றோட்டம் உள்ள மாதிரி ஒரு நலவு வைக்கிறது, ஜன்னல் வைக்கிறது, பெரிய ஓப்பன் வச்சு வெளிச்சத்தை உள்ள வர்றது, காத்து உள்ள வர்ற மாதிரி பண்ணுனாவே ஒரு 70% நோய் தொந்தரவு இல்லைங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. வீட்டுக்குள்ள ஒரு நல்ல காற்றோட்டம், நல்ல சூரிய வெளிச்சம் வந்தாவே அந்த வீட்டுல ஒரு 70% வாஸ்து கோளாறு வராது. அப்ப என்ன பண்றாங்க இவங்க, வீட்டையே வந்து நல்லா கட்டுறாங்க. சில பேர் பாருங்க, வீட்டையே கட்டுறாங்க, கட்டி புட்டு நான் ஏசி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஸ்கிரீனை போட்டு அடைச்சு ஏசி போட்டுவிட்டு வீடு கம்மு கரு கும்முன்னு இருக்கும். சுவிட்ச் ஆன் பண்ணா உள்ள ஏசி குளு குளுன்னு இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. எப்பயுமே அதுதான் நம்ம தோக்க. எப்பயுமே செயற்கையை விரும்பும் பொழுது நாம் இயற்கையை மறந்து விடுகிறோம், அதனால் நாம் பாதிக்கப்படுகிறோம்.
அப்ப நல்ல காற்றோட்டம், வெளிச்சம் இதெல்லாமே வரணும். இதே மாதிரி இன்னொன்னு நீங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இதைத்தான் நம்ம வாஸ்து சாஸ்திரத்துல வடக்கு கிழக்கு இந்த காற்றோட்டம் வெளிச்சம் வேணுங்கிறமல்ல, இதைத்தான் நம்ம உச்ச பகுதின்னு சொல்றோம். ஒரு வீட்டோடைய உச்சம் அப்படின்னு. அப்ப ஒரு வீட்டோடைய உச்சம் அப்படிங்கிறது ஒரு பகுதி இருந்தா அதனுடைய பகுதி நீசம். உச்சம்னா என்ன? சிறப்பு, நல்லா வலிமை வாய்ந்தது அப்படின்னு. நீசம்னா என்ன? வலிமை குறைந்தது அப்படின்னு. அப்ப எப்பயுமே உச்சம்னு ஒண்ணு இருக்கும் பொழுது அதனுடைய நீச பகுதிகள் அப்படிங்கக்கூடிய ஒரு இடத்துல எக்காரணத்து கொண்டும் ஜன்னலோ நிலவுகாலோ நம்ம வச்சிடவே கூடாது. உச்சத்துல காற்றோட்டத்தை எப்படி எடுக்கிறோமோ அதனுடைய நீசத்துல காற்றோட்டத்தை வெளியில தள்ளுற மாதிரி பண்ணிடவே கூடாது. அப்ப என்னன்னு சொல்றோம், ஒவ்வொரு திசைகளுக்கும் உச்சம் நீசம் அறிந்து உச்சத்தில் தளவாசல் ஜன்னல்களை வைக்க வேண்டும். அதனுடைய நீச பகுதின்னு எது எது வருதோ அந்த இடத்துல எக்காரணத்து கொண்டும் காற்றோட்டம் வரும்படி, காற்றோட்டம் வெளிப்படும்படி ஒரு நிலவோ ஜன்னலோ அமைக்கக்கூடாது. அப்படி அமைச்சீங்க அப்படின்னா அது பணத்தருத்திரத்திற்கு, நோய் தொந்தரவுகளுக்கு நீங்களே பணத்தருத்துவம் எப்படி வரும்? ஒரு ஆரோக்கிய குறைபாடு ஒரு மனிதனுக்கு எப்பொழுது ஏற்படுகிறதோ அவன் வேலைக்கு செல்ல முடியாம போகுது. வேலைக்கு செல்ல போக முடியாத போற சூழ்நிலையில் என்ன ஆகும்? ஒரு கடன் வாங்க வைக்கும். அப்ப கடன் வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும்? பிரச்சனை வரும். பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் பணத்தர்த்தனம் வரும். அப்ப எங்க சுத்தினாலும் ஆரோக்கியம் என்பதே சிறப்பு சொல்றாங்கல்ல. ஆண்டவங்கிட்ட போய் வேண்டுறோம், ஆண்டவா எனக்கு பணம் காசு தேவையில்லை, பொண்ணு பொருள் தேவையில்லை அப்படின்னு நிறைய பேர் வேண்ட மாட்டாங்க, சில பேர் வேண்டுவாங்க. ஆனா எனக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடு அப்படின்னா ஆரோக்கியம் அங்க வந்தாவே உங்களுக்கு அத்தனையும் வரும்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுங்க. ஆரோக்கியம் வந்துட்டாவே நம்மளுக்கு அனைத்து லட்சுமிகளும் நம்மளை தேடி வரும். ஆரோக்கியம் நல்லா இருக்கிறாங்க, வேலை வெட்டிக்கு போவாங்க, பணம் வரும், பணம் சம்பாதிப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க, மகிழ்ச்சியா இருப்பாங்க. அப்ப ஆரோக்கியம் கெடுறது என்ன? இந்த வடக்கு கிழக்கு பகுதியில எக்காரணத்து கொண்டும் அடைத்து கட்டி காற்றோட்டம் இல்லாம பண்றது ஒரு மிகப்பெரிய ஒரு தப்பு. அதே மாதிரி காம்பவுண்டு வைக்கணும். ஒரு வீடு அப்படின்னா ஆகாய தத்துவம் முழுமையா வேலை செய்யணும்னா ஒரு வீடு இருக்குது, ஒரு வீட்டை கட்டுறாங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கு எப்பயுமே முடிஞ்ச அளவுக்கு காம்பவுண்டு கண்டிப்பா வரணும். இப்ப பாருங்க, டவுன்ல எல்லாம் பாருங்க, இப்படி ஒரு பிளாட் இருக்கும், பக்கத்துல ஒருத்தர் இப்படி பெருசா வீடு கட்டியிருப்பாரு, இப்படியும் பெருசா நாலு பக்கமே தெற்கு எல்லா பக்கமும் வீடு கட்டியிருப்பாங்க. ஆனா இவங்க என்ன பண்றது, அவங்க செவுத்துலயே, இப்ப இது வடக்குன்னு வச்சுங்க, இது வடக்கு, இது மேற்கு, கிழக்கு, எல்லாமே மூணு பக்கம் கட்டடத்தை கட்டிடுவாங்க. இவங்க இடம் மட்டும் வெறும் காலி இடமா இருக்கும். இவங்களும் என்ன பண்றது, இந்த செவுத்துல ஒட்டி கட்டிடுறது, இந்த செவுத்துலையும் ஒட்டி கட்டுறது, கிழக்கு செவுத்துல, மேற்கு செவுத்துலையும் இவங்களும் இப்படியே மூணு பக்கமும் அடைச்சு ஃபுல்லா வச்சு கட்டிட்டு முன்னாடி மட்டும் கொஞ்சம் இடத்த விட்டுக்குவாங்க வீட்டுக்குள்ள போறதுக்கு மட்டும். அப்ப எல்லா பக்கம் அடைச்சனால என்ன ஆகுது? வீட்டுல ஆகாய சக்தியோடைய வேலை இல்லை, பிரச்சனை. ஒரு மனிதனுக்கு சாப்பிடக்கூடிய உணவு கழிவுகளாக வெளிவரும் பொழுது அவனுக்கு எந்த நோயும் இல்லை. ஓகேங்களா? அப்ப ஒரு வீட்டுக்கு ஒரு காற்றோட்டம் வந்தா அந்த காற்றோட்டம் சுத்தி முத்தி வந்து திரும்பி அவங்க வீடு வெளியில வரணும், அப்படி எல்லா பக்கம் போயிட்டு வரணும். எப்படி ஒரு ஏர் சர்க்குலேஷன் எல்லா பக்கம் போயிட்டு வருதோ அது மாதிரி ஒரு ஏர் சர்க்குலேஷன் எல்லா பக்கம் போயிட்டு வந்தா அது பணவரவை நிச்சயமா கொடுத்தே தீரும். ஏன்னா நான் ரொம்ப நாளா பார்த்துக்கிட்டே இருந்தேன், ஏன் இவங்க நல்லா இருக்காங்க, ஏன் இவங்க நல்லா இல்லை, ஏன் என்ன காரணம், ஜோதிடமா வாஸ்துவா, எல்லாமே வாஸ்து 100% உண்மைங்க, மாற்றமே இல்லை. ஆனா சொல்லக்கூடிய விதங்கள்ல தான் மாறுபட்டுக்கிட்டே இருக்குதே தவிர வாஸ்து ஜோதிடம் ரெண்டுமே பர்ஃபெக்ட். அவங்க கற்றுக்கிட்ட விதத்தின் மூலமாக மாறுகிறது. அதுதான் நம்ம சொல்ல வர்றோம். அப்ப இப்படிப்பட்ட ஒரு இடம் இருக்குது அப்படின்னா சுத்தியுமே இவங்க வீட்டை கட்டிட்டாலும் இனிமேல் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அன்பு நண்பர்களே, நீங்களாம் நல்லா இருக்கணும். ஏன்னா நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க, கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கணும், குழந்தைகள் குட்டி நல்லா இருக்கணும்னு வெளியூர் வெளிநாடு போய் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துறீங்க. அந்த குழந்தைகளுக்காக தங்களுடைய வாழ்க்கையெல்லாம் தியாகம் பண்றாங்க இந்த பெத்தவங்க, தாய் தகப்பன். அப்ப அவங்களுக்கு ஒரு வீட்டை அமைச்சு கொடுக்குறப்ப நீங்க சில விஷயங்களுக்கு நீங்க விட்டு கொடுத்து தான் போகணும். நம்ம வீட்டுல அதாவது விட்டு கொடுத்து போனவன் எவனும் கெட்டு போனதில்லை அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குது. அப்ப வீடு கட்டுறதுல நீங்க விட்டு கொடுக்காதீங்க, அதாவது விட்டு கொடுத்து போகணும். எதை விட்டு கொடுத்து போகணும்? வீடு கட்டக்கூடிய விஷயங்கள்ல உங்களுடைய இடத்தை நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பஞ்சபூதத்துக்கு தகுந்தார் போல் கொஞ்சம் வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் இடைவெளி விட்டு விட்டு கொடுத்து போக வேண்டும். இப்படி விட்டு கொடுத்து போனீங்களால் வாஸ்துவில் நீங்கள் கெட்டு போக மாட்டீர்கள். அப்ப இந்த காம்பவுண்டு இதெல்லாம் பக்கத்துல வீடே கட்டினா கூட நீங்க வீட்டை சுத்தி வர்ற மாதிரி ஒரு 2 அடியோ உங்களுக்கு தேவையான அளவுக்கு இப்படி வீட்டை இப்படி சுத்தி வர்ற மாதிரி காம்பவுண்ட் வச்சு நீங்க கட்டுங்க. இப்படி கட்டினீங்கன்னாவே நிலம், நீர், நெருப்பு, முதல் நீங்க அடிப்படை வாஸ்தை தெரிஞ்சுக்கங்க. முதல்ல அடிப்படை வாஸ்தே, ஒரு இடம் ஒண்ணுன்னு வாங்குனீங்கன்னா அந்த இடத்துல நிலத்தத்துவம், நீர் தத்துவம், காற்று தத்துவம், ஆகாய தத்துவம், நெருப்பு தத்துவத்தை அனைத்தும் சரியாக இயக்க வேண்டும். அதாவது இவங்க நீர், நெருப்பு, நிலம், காற்று எல்லாமே சரியா பயன்படுத்திட்டு இந்த ஆகாய தத்துவத்தை மறந்துடுறாங்க. வீட்டை சுத்தி வர்ற அளவுக்கு காம்பவுண்ட் இல்லாம பண்ணிடுறாங்க. தயவு செய்து இந்த வீடியோ பார்க்கக்கூடிய என்னுடைய வாடிக்கையாளர்கள், நண்பர்கள், சொந்த பந்தம், உறவினர்கள் எல்லாத்துக்குமே இதுதான் நான் சொல்லக்கூடிய விஷயம். ஏன் தோக்குறாங்கன்னா இங்கதான் பண வரவுல தடை வர்றதுக்கு காரணமே 100% இந்த விஷயம் தான். அப்ப உங்க வீடு பக்கத்துல உயரமாவே அவங்க கட்டிட்டு போறாங்க, நீங்க அதை விட்டுருங்க. ஆனா நீங்க அட்லீஸ்ட் ஒரு 2 அடினாச்சும் தள்ளி போட்டு சுத்தி வர்ற மாதிரி கட்டுங்க. இப்படி கட்டினீங்கன்னாவே அனைத்து விதமான பஞ்சபூதங்களும் சூரிய வெளிச்சங்கள். ஒவ்வொருத்தரு வடக்கு கிழக்குல போர்ட்டிக்கோ போட்டு ஓப்பனா இருக்கணும். ஆனா வெளிப்பார்வைக்கு வீட்டில் இருக்கிறவங்க யாரும் தெரியக்கூடாதுன்ட்டு பெரிய ஸ்கிரீனை போட்டு தொங்க விட்டுறது. அந்த வெளியிலிருந்து பார்த்தா எதுவுமே தெரியாது. நீங்க இப்படியெல்லாம் பார்த்து பார்த்து உங்களுடைய தனவரவை இழந்துக்கிறீங்க, நோய் நொடியை உருவாக்கிக்கிறீங்க. இதுதான் நீங்க பண்ணக்கூடிய எல்லாருமே தப்பு பண்றது இதுதான். அப்ப நல்ல காற்றோட்டம் வர்ற மாதிரி நல்லா வடக்கு பக்கம் கிழக்கு பக்கம் எல்லாம் நல்லா 3 பாந்து 4 பாந்து ஜன்னல் பெருசா வைங்க. நடப்புற வடக்கு கிழக்குல எல்லாம் அதிக ஓப்பன் விடுங்க, நல்ல காத்தோட்டம் வர்ற மாதிரி விடுங்க. வடக்கு கிழக்குல எல்லாம் அதிக காலி இடம் விடுங்க. வடக்கு கிழக்கு பக்கத்துல எல்லாம் நல்ல உயரமான மரங்கள் வளர்ற மரங்கள் எல்லாம் எதையும் தயவு செய்து வைக்காதீங்க. எந்த பெருசா ஒரு 2 அடியில வளர்ற மாதிரி ஒரு 3 அடிக்குள்ள சின்ன செடிகளா மட்டும் வைங்க, காம்பவுண்டுக்குள்ளேயே மறையிற மாதிரி. அதுக்கு மேல வர்ற ஒரு ஒளிக்கதிர்கள் எல்லாம் வீட்டுக்குள்ள வர்ற மாதிரி வைங்க. இதெல்லாம் வச்சாவே நீங்க ஒரு 70% வாஸ்துக்குள்ள பர்ஃபெக்டா வந்துடலாம். அதுக்கு மேலதான் ஒரு வீட்டை அமைக்கும் பொழுது நல்ல தகுந்த வாஸ்து ஆலோசனை பண்ணக்கூடிய ஒரு நபர்களை கூட்டிட்டு வந்து முதல்ல உங்களுடைய டைரக்ஷனை தெரிஞ்சுக்கங்க. நாங்க எல்லாத்துக்குமே சொல்றது என்னன்னா, உங்களுடைய மண்ணினுடைய பார்வை எப்படி இருக்குது. ஏன்னா பார்வைக்கு ஒரு பலன் உண்டு. இப்ப எல்லாருமே ராகு கேது பயிற்சி எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, குரு பயிற்சி எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, சனி பயிற்சி எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. அப்ப பயிற்சி எதிர்பார்த்துக்கிட்டு சொல்றாங்கல்ல, சனி பயிற்சி இங்க ஆகுது, இவர் இந்தந்த இடத்த பாக்குறார், அதனால கஷ்டம். குரு எனக்கு பாக்குறாருப்பா, குரு பார்த்தா கோடி நன்மை அப்படிங்கிறாங்க. அப்ப பார்வைக்கு ஒரு பலம் உண்டல்ல. அப்ப அந்த பார்வை அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்துல கவனம் செலுத்துங்க. அதுதான் டைரக்ஷன் வச்சு கண்டுபிடிச்சாதான் அந்த இடம் பார்வை பலம் பெற்ற உள்ள இடமா இல்ல பார்வை பலம் இல்லாத இடமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அப்ப பார்வை பெற்ற பலமாக இருந்தால் அந்த திசை பார்த்து வீட்டை கட்டலாம். பார்வை பலம் இல்லைன்னா அந்த திசையில நீங்க வீட்டை கட்டக்கூடாது. இதையெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? உங்க இடத்துக்கு வந்தா தாங்க தெரிஞ்சுக்க முடியும். வராம 100% தெரிஞ்சுக்கவே முடியாதுங்க. அதே மாதிரி நீங்க முன் ஜென்மத்துல உங்க இடம் உங்களுக்கு சொந்தம் கிடையாதுங்க. உங்க இடத்த ஏற்கனவே ஒருத்தர் வச்சிருப்பாங்க, அதுக்கு முன்னாடி ஒருத்தர் வச்சிருப்பாங்க, அதுக்கு முன்னாடி வச்சிருப்பாங்க. இது மாதிரி ஜென்ம ஜென்மமா வந்துட்டே இருக்குங்க. அப்ப அந்த முன் ஜென்மத்துல அந்த இடத்த வச்சவன் என்னென்ன இன்பங்களை செஞ்சாங்களோ அந்த இன்பம் எல்லாமே உங்களுக்கு ஒரு வரமா மாறும். என்னென்ன கஷ்டங்களை கொடுத்துருக்காங்களோ அதெல்லாமே உங்களுக்கு சாபமா மாறும். அப்ப உங்க இடம் சாபம் பெற்ற மனையா இல்ல இன்பம் சார்ந்த மனையா வரம் சார்ந்த மனையா அப்படின்னு தெரியணும். அதுக்கு என்ன பண்ணணும்? அதுக்கு அந்த இடத்துக்குன்னு ஒரு ஜாதகத்தை போட்டா தான் அந்த இடம் எப்படிங்கிறது தெரிஞ்சுக்க முடியும். அந்த இடம் மோசமா இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணிக்கலாம். Short and sweet. நம்ம கிட்ட எப்பயுமே தெய்வ வழிபாடுகள், கடவுள் வழிபாடுகள் இதுதான். இங்க மந்திரம் இல்லை, மாயம் இல்லை, எந்திரம் இல்லை, தந்திரம் இல்லை, தகுடு இல்லை, இதெல்லாமே இல்லை. இது நான் அவர்களுக்கு அப்பாற்பட்டவன். நான் அதை நான் குறை சொல்லவும் விரும்பல. அது அவங்க அவங்களுடைய தொழில் ரீதியான விஷயங்கள். நான் அதை கடைபிடிக்கிறது இல்லை. ஏன்னா நம்புவது கடவுள், நவகிரகங்கள், பஞ்சபூதங்கள், இவங்களை தான் நான் நம்புறேன். அப்ப அதனை சார்ந்தே பஞ்சபூதங்களை நம்பினவர்கள் யாரும் தோற்று போனதா சரித்திரமே இல்லை. நவகிரகங்களை நம்பினவங்க யாரும் தோத்ததா சரித்திரமே இல்லை. திருச்செந்தூர் முருகனை நம்பினவங்க தோத்ததா சரித்திரமே கிடையாது. நம்பணும். அப்ப ஜாதக வீட்டுக்கு ஒரு மனப்பொருத்தம் பாருங்க. அதுக்கு அடுத்தது வீடு கட்டுறீங்கன்னா வீடு கட்டக்கூடிய உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு யோகம் அமைப்பு வந்துருச்சா? அமைப்பு வரலைன்னா தயவு செய்து கொஞ்ச நாளைக்கு தள்ளி போட்டுருங்க, வீட்டை கட்டாதீங்க. நல்ல அமைப்பு வர்றப்ப வீட்டை கட்டுங்க. இல்லைன்னா பல சிக்கல்களை கொடுத்துரும். அதுக்கப்புறம் தான் நீங்க வாஸ்து பார்க்கறதுக்கே போகணுங்க. அதுக்கப்புறம் தான் வாஸ்தே பார்க்கணும். முதல்ல உங்களுக்கு எந்த மாதிரி வீடு வேணும், எத்தனை பெட்ரூம் வேணும், எத்தனை கிச்சன் வேணும், ஹால் என்ன வேணும், சமையல் என்ன, இது எல்லாம் ஒண்ணு சேர்த்தி பழைய சித்தாந்தத்தில் கண்டுபிடிச்ச மயனுடைய மூலகுரு அவரையெல்லாம் பார்த்து வீட்டுக்கு மனையடி சாஸ்திரம், உள்ளளவு வெளியளவு, மனப்பொருத்தம், குழிப்பொருத்தம், யோகம், ராசி, நட்சத்திரம், வீட்டுக்கு கண்ணா உயிரா, வீடு பசுமனையா சிங்கமனையா யானை மனையா, இப்படியெல்லாம் நிறைய கேட்டகரியை பார்த்து ஒருத்தர் இந்த பஞ்சபூதங்களையும் நவகிரகங்களையும் ஒன்று சேர்த்து வாஸ்து பார்த்தவங்க தோத்ததா சரித்திரமே இல்லைங்க. ஜாதகத்துல தசாபுத்திகள் கெட்டே போயிருந்தா கூட அவங்க எப்படியாவது இந்த வீட்டின் மூலம் வளர்ச்சி அடைஞ்சு கொஞ்ச நாச்சு பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே போயிடுறாங்க. அப்ப நீங்க பஞ்சபூதங்களுக்கு தகுந்தாற்போல் வீட்டை அமைத்தீர்கள்னா நீங்க மிகப்பெரிய வளர்ச்சி, பண வருவாயை கொடுக்கக்கூடிய அனைத்து சக்திகளும் பஞ்சபூதங்கள் மட்டுமே கொடுக்கும். உங்களுடைய உழைப்பின் மூலமாக தக்க வைத்துக் கொள்ளலாம். அனைவருக்கும் வணக்கம். இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள்.